Hello friends, welcome to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே எங்கள் கிரவுண்ட் கார்டனில் இருக்கிற பிளான்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஸோ அதை இன்றைக்கி நம்ம வந்து பார்க்கலாம். எங்கள் கிரவுண்ட் கார்டனில் ஒரு 40க்கும் மேலே தான் பூச்செடிகள் இருக்கும். காய்கறி செடிகள் கொஞ்சம் இருக்குது, ஹெர்பல் பிளான்ட்ஸ் கொஞ்சம் இருக்குது, அப்புறம் கொஞ்சம் பல வகை மரங்களும் இருக்குது. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பூச்செடிகள் மட்டும்தான். அடுத்த வீடியோவில் அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் பால்சம் ஒரு 4 கலர் வெரைட்டிஸ் எங்கள் கிரவுண்ட் கார்டனில் பூக்கள் பூத்துட்ருக்கு. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இதோட சீட்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஸ், நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ரோஸ். எங்கள் கிரவுண்ட் கார்டனில் ஒரு 4 வகையான வெரைட்டி தான் இப்போதைக்கு இருக்குது. அதில் என்ன வெரைட்டிலான்னு பார்த்தீங்கன்னா 7 டே ரோஸ், அப்புறம் பன்னீர் பட்டன் ரோஸ், குட்டி குட்டியாக பட்டன் ரோஸ் வெரைட்டி இருக்குது. அதில் 2 பிளான்ட் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பட்டன் ரோஸ் வெரைட்டி, அப்புறமா நார்மலான பன்னீர் ரோஸ். ஸோ இந்த வகையான ரோஸ் செடிகள் இங்கே கிரவுண்ட் கார்டனில் பூக்கள் பூத்துட்ருக்காங்க. அடுத்து பார்க்குறது காஸ்மாஸ். காஸ்மாஸ்லேயும் ஒரு 4 வகையான வெரைட்டிஸ் இருக்குது. இப்போதைக்கு இந்த பீச் கலர் காஸ்மாஸ் பூக்கள் தான் பூத்துட்ருக்கு. ஸோ ஷார்ட்ஸை பார்த்துட்டு நிறைய பேர் சீட்ஸ் கேட்குறீங்க. சீட்ஸ் நான் வந்ததும் கண்டிப்பாக ஷார்ட்ஸில் போடுறேன், வாங்கிக்கலாம். அடுத்து இந்த orange with yellow double shade variety விதைகள் வந்துருச்சு. ஸோ நான் இப்போ விதைகள் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த எல்லோ கலர் வெரைட்டி அவைலபிளாக இருக்குது. இதோட சீட்ஸும் இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம கிரவுண்ட் கார்டனில், டெரஸ் கார்டன்லையும் நம்ம வந்து வகை வகையான கலர் கலரான பூக்கள் வளர்க்கணுன்னா இந்த மாதிரியான காஸ்மாஸ், ஜீனியா, பால்சம் வெரைட்டிஸ் நம்ம வளர்க்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். காய்கறி செடிகளோட பாலினேஷனுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண இந்த பிங்க் காஸ்மாஸ் சென்சேஷன், இது அவ்வளோ அழகாக இருக்குது. எங்கள் கிரவுண்ட் கார்டன்லையும் சரி டெரஸ் கார்டன்லையும் சரி அவ்வளோ அழகாக பூக்கள் பூத்துட்ருக்கு. இது பார்த்திங்கன்னா டார்க் பிங்க்கில் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது பூக்கள். ஸோ பாருங்களேன் எவ்வளோ டார்க் பிங்காக இருக்குன்னு. எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த பிங்க் காஸ்மாஸ் எங்கள் கிரவுண்ட் கார்டனில் பூக்கள் பூத்துட்ருக்கு. அடுத்து நம்ம பார்க்குறது மேரிகோல்டு. மேரிகோல்டு ஆரஞ்சு கலர் அவ்வளோ அழகாக பூக்கள் பூத்துருக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ நல்லா டார்க் ஆரஞ்சு கலரில் நமக்கு பூத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் எல்லோ மேரிகோல்டும் இருக்குது. எல்லோ மேரிகோல்டு ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டி. நான் அது கேரளாவில் அந்த சீட்ஸ் வாங்கினேன். அந்த சீட்ஸ் கூட இப்போ நல்லா பூக்கள்லாம் பூத்து நமக்கு வந்து செடிகள் அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ புதுசாக நான் ட்ரை பண்ண ஃப்ரெஞ்ச் மேரிகோல்டு, இதுவும் பாருங்களேன் எவ்வளோ அழகாக டார்க் ரெட் கலரில் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. இதோட பூக்கள் கூட, இதோட சீட்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. தேவைப்பட்டால் காண்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்களேன் எல்லோ மேரிகோல்டு 2 செடி தான், ஆனாலுமே செடி ஃபுல்லாகவே நமக்கு பூக்களும் மொட்டுக்களுமா இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் கலர் கலராக பூக்கள் வளர்க்கணும், செடிகள் வளர்க்கணும்னா இந்த செடிகள் வாங்கி வளர்க்கலாம். அடுத்து பார்க்குறது பெட்டூனியா. இது நாட்டு வெரைட்டின்னு சொல்லுவாங்க. இந்த செடியை நம்ம வேர் மூலமாகவும் வளர்க்கலாம். அதாவது வேர்லேருந்து நமக்கு வந்து பக்கத்தில் நிறைய செடிகள் வர ஆரம்பிக்கும். அல்லது தண்டு மூலமாகவும் நம்ம வந்து கட்டிங்ஸ் எடுத்தும் வளர்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய ஒரு செடி. இது பார்த்திங்கன்னா வெடிக்காய் பூன்னு சொல்கிற ஒரு செடி. இதுவும் பார்க்குறதுக்கு பெட்டுனியா மாதிரி அழகாக இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது. எங்கள் கார்டனில் பூக்கள் பூத்துட்ருக்கு.
இந்த 5 மணி பூ வெரைட்டி ஒயிட், ஆரஞ்சு, அப்புறம் மெஜெண்டா கலர் 3 கலரும் அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லோ கலர் சீட்ஸ் கொடுத்தாங்க ஒரு சிஸ்டர், எனக்கு முளைச்சி வளர மாட்டேங்குது, என்னென்னு பார்க்கலாம். அடுத்து இப்போ மறுபடியும் விதைகள் போட்டு விட்டுருக்கேன். இதுவும் எங்ககிட்ட சீட்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கும் தேவைப்பட்டால் காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. இந்த 5 மணி பூ செடி நமக்கு வந்து ஈவினிங் பூக்கிறதுனால நான் வந்து காலையில் வீடியோ எடுத்து அதனால பூக்கள் எல்லாமே மூடிடுச்சு. அடுத்து நம்ம பார்க்குறது பட்டர் கப். மஞ்சள் கலரில் பூக்கள் பூக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். பாலினேஷனுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கக்கூடிய இந்த பிளான்ட் நம்ம வந்து காய்கறி செடிகளுக்கு இடையில வளர்க்குறது ரொம்ப நல்லது. காலையில் பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். பட்டர்ஃப்ளைஸ் அப்புறமா தேனீக்கள் எல்லாமே இதை சுற்றி சுற்றி வரும்னா பார்த்துக்கோங்க, அவ்வளோ அழகாக இருக்கும் இதோட பூக்கள். அடுத்து நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச கோழி கொண்டை பூ தான். அவ்வளோ அழகாக பூக்கள் பூத்துருக்கு பாருங்கள். நல்லா டார்க் ரெட் கலரில் இருக்குது பார்க்குறதுக்கு. எங்கள் கார்டனில் அவ்வளோ அழகாக இருக்குது இதோட பூக்கள். அடுத்து பார்க்குறது லோட்டஸ். ஸோ லோட்டஸ் வச்சு 1 இயர் ஆகிடுச்சு, இன்னும் மொட்டுக்கள் வரல. ஆனால் செடிகள் நல்லா வளர்ந்துட்டுருக்கு நமக்கு. அடுத்து பார்க்குறது சைப்ரஸ் வைன். இதில் வந்து ஒயிட்டும் டார்க் பிங்க் கலரும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பூக்கள் அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. விதைகள் என்கிட்ட எடுத்து வச்சுருக்கேன், நிறைய எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கும் வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு ஒயிட் அண்ட் இந்த டார்க் பிங்க் கலர் அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்க்குறது நந்தியாவட்டை பூச்செடி. அடுக்கு நந்தியாவட்டை. அப்பப்போ மொட்டுக்கள் வந்து பூக்கள் வரும். நல்ல பெரிய செடியாக வளர்ந்துட்டுருக்கு. இது வந்து மரம் மாதிரி வந்து நமக்கு பூக்கள் கொடுக்கும். இது பார்த்திங்கன்னா சங்குப்பூ செடியிலே பர்பிள் கலர் வெரைட்டி. நிறைய சீட்ஸ்லாம் வந்திருக்கு. இப்போ நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உங்களுக்கும் வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்கள் பர்பிள் கலர். அடுத்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர். ஒயிட் கலர் கொடியும் நமக்கு வந்து நல்லா பூக்கள் பூத்துட்ருக்கு. பட் ப்ளூ கலர் வந்து கொடியை நான் வந்து நாங்கள் பிச்சு போட்டுட்டோம். ஏன்னா வந்து ரொம்ப கொடி பெரிய கொடியாக போய் நமக்கு வந்து அப்படியே அந்த ஃபென்ஸையே சாய்ச்சிடுச்சு. அதனால அப்படியே அது மேலேயே விழுந்துருச்சு. அதனால நாங்கள் அதை வந்து கட் பண்ணி போட்டுட்டோம். இப்போதைக்கு அதோட விதைகள் எடுத்து குட்டி குட்டியான செடிகள் வளர ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் ப்ளூ கலர் விதைகள் இருக்குது. சங்குப்பூ விதைகள் வாங்கிக்கோங்க வேணும்னா. அடுத்து பார்த்திங்கன்னா ரெட் இக்ஸோரா, அதாவது அது இட்லி பூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பூச்செடி தான் நீங்கள் முன்னாடி பார்த்தது. இது பார்த்திங்கன்னா வாடாமல்லி. இதிலே நமக்கு வந்து மெஜெண்டா கலரும் ரெட் கலரும் நம்மக்கிட்ட பூக்கள் பூத்துட்ருக்கு. இதோட விதைகள் கூட அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்க்குறது rain lily flowers. So rain lily வந்து இந்த பிங்க் கலர், அப்புறமா எல்லோ கலர், அப்புறம் ஒயிட், அப்புறம் இன்னொரு டார்க் பிங்க் கலர், இந்த வகையான பூக்கள் எல்லாமே நம்ம கிரவுண்ட் கார்டனில் பூக்கள் பூத்துட்ருக்கு. இதோட பல்ப்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்க்குறது மார்னிங் க்ளோரி. ஸோ இந்த morning glory blue colour flowers அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து வைன் பிளான்ட்டுங்கிறதுனால நம்ம வந்து கொடி போட்டு விட்டுருக்கோம். அவ்வளோ அழகாக இருக்குது பூக்கள். அடுத்து பார்க்குறது செவந்தி பூ செடி. இதில் வந்து நம்ம நாட்டு செடின்னு சொல்கிற இந்த மெரூன் கலர் வெரைட்டி, அப்புறமா ஒரு லைட் பிங்க் கலர் வெரைட்டி, இந்த ரெண்டுமே எங்கள் கிரவுண்ட் கார்டனில் இப்போதைக்கு பூக்கள் நல்லா பூத்துக்கிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. என்னோடய லாஸ்ட் வீடியோ அந்த செவந்தி பூ செடியை பற்றின வீடியோ நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். செவந்தி பூ செடியை அடுத்த சீசனுக்கு பாதுகாப்பாக நம்ம கொண்டு போய் வளர்க்குறது எப்படின்னு போட்டிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், மிஸ் பண்ணாமல். அடுத்து நம்ம டெரஸ் கார்டனுக்கு வந்தாச்சு.
இங்கேயும் ஒரு 5 வகையான பூச்செடிகள் நான் வளர்த்துட்ருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பூச்செடிகள் தான். அதில் வந்து நம்ம காஸ்மாஸ் பிங்க் சென்சேஷன், அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரெஞ்ச் மேரிகோல்டு, அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வின்கா, அதாவது நித்திய கல்யாணி ஹைப்ரிட் வெரைட்டி. இதெல்லாமே என்னோடய டெரஸ் கார்டனில் நான் ஒரு 4 தொட்டியில் வச்சு பூக்கள் பூத்துட்ருக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஜீனியா பார்க்குறோம். ஜீனியாவில் ஒரு 5 கலர் வெரைட்டிஸ் பூக்கள் பூத்துட்ருக்கு. White, yellow, pink, orange and red. So இதெல்லாமே நம்ம கிரவுண்ட் கார்டனில் பூக்கள் பூத்துட்ருக்கு. சீட்ஸ் எல்லாமே இப்போ தான் நான் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் வேணும்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே கிரவுண்ட் கார்டன்லாம் நான் வந்து கிரவுண்ட்லேயே வச்சு விட்டுட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்பைடர் லில்லின்னு சொல்கிற பிளான்ட். இப்போதைக்கு மொட்டுக்கள் வந்திருக்கு. பாருங்கள் பூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து ஒரு 2 தொட்டியில் நான் வச்சு விட்டுருக்கேன். இது வந்து நான் ஆன்லைனில் வாங்கின பல்ப்ஸ் எல்லாமே எனக்கு நல்லா வளர ஆரம்பித்து பூக்கள் கொடுத்துட்ருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா எல்லோருக்குமே பிடிச்ச, எனக்கும் பிடிச்ச டேபிள் ரோஸ் தான். காலையில் நம்ம கிரவுண்ட் கார்டனுக்கு வந்தாலே போதும், பாருங்களேன் கண்ணுக்கு குளிர்ச்சி, அவ்வளோ அழகாக பூக்கள், செடிகள் ஃபுல்லாகவே குட்டி குட்டியான கலர் கலரான பூக்கள், ஒரு 25 வகையான டேபிள் ரோஸ் பூக்கள் நம்ம கிரவுண்ட் கார்டனில் பூத்து குலுங்கிக்கிட்டு இருக்குது. இதோட கட்டிங்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து ரொம்ப பிடிச்ச எனக்கு ஹைபிஸ்கஸில் ஒயிட் அழகாக இருக்கும், இப்படி ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த ஒயிட்டை காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ ஒயிட், அப்புறமா பிங்க்கு, அப்புறமா நாட்டு செம்பருத்தின்னு சொல்கிற ரெட் கலர், அப்புறமா அடுக்கு செம்பருத்தி ரெட் கலர், இதெல்லாமே எங்கள் கிரவுண்ட் கார்டனில் அவ்வளோ அழகாக பூக்கள் பூத்துட்ருக்கு. ஸோ கிரவுண்ட் கார்டனில் நம்ம வந்து இந்த மாதிரியான பெரிய மர வகை செடிகள், அதாவது பூச்செடிகளே மர வகைன்னு சொல்லுவோம்ல, இந்த செம்பருத்திலாம் மரம் மாதிரி நமக்கு வந்து பூக்கள் கொடுக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். இதெல்லாம் நம்ம வளர்க்கும் போது தினமும் நம்ம கிரவுண்ட் கார்டனில் பூக்கள் பார்க்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய மரம் மாதிரி இந்த செம்பருத்தி வளர்ந்துருக்குன்னு பாருங்களேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி கிரவுண்டில் இடம் இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரியான செம்பருத்தி, மல்லி மாதிரியான பூச்செடிகள் நீங்கள் வளர்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது மல்லி செடி. மல்லி செடியில் ஸ்டார் மல்லின்னு சொல்லுவாங்க. ஸ்டார் மல்லி, அப்புறமா குண்டு மல்லி, இந்த 2 செடியும் கிரவுண்ட் கார்டனில் நாங்கள் தரையில் வச்சு விட்டுருக்கோம். குண்டு மல்லி செடி நாங்கள் ஹெவி ப்ரூனிங் பண்ணி விட்டுருக்கோம் பாருங்களேன். நல்லா தூர்லேருந்து கொஞ்சம் கிளைகள் விட்டு நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விடும்போது நிறைய தளிர்கள் நமக்கு வந்து மொட்டுக்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும். அடுத்து பார்க்குறது ஆல்மண்டான்னு சொல்கிற ஒரு ஒயின் பிளான்ட். இது வந்து நிறைய பூக்கள் பூக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது நம்ம வந்து ஒயின் பிளான்ட்டுங்கிறதுனால கொடி போட்டு விடணும். அடுத்து பார்க்குறது லாஸ்ட் ஒன். இது வந்து நம்ம வாசல் என்ட்ரன்ஸ்லலாம் வச்சுருப்போம் இல்லையா, மஞ்சள் கிழங்கு மாதிரி வளரும். இந்த மாதிரி எல்லோ வித் ஆரஞ்சில் பூக்கள் பூக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.